ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து கேரட் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபேஸுக்கு கேரட் ஆயில் நம்ம இப்போ கேரட்டை வந்து நம்ம சீவிக்கோம். சீவிட்டு நான் அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். நல்லா கேரட்டை வந்து நான் சீவிட்டேங்க. சீவிட்டு நல்லா வெயிலில் வந்து காய வைக்கணும். வெயிலில் நான் காய காய வச்சாதான் நல்லா மொறு மொறுன்னு வந்த பிறகு நான் வெயிலில் காய வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வச்சுருங்க, வெயிலில் நல்லா காயிட்டும். காஞ்ச பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ நான் வெயிலில் வந்து கேரட் நல்லா காய வச்சு மூணு நாள் நல்லா காய வச்சேங்க. இப்போ பாருங்க எப்படி காய வச்சு மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. நல்லா சூப்பராக நல்லா காய்ச்சல் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இதுதான் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம். நான் எண்ணெய் வாங்கியிருக்கேன். இது நல்லா ஆடின எண்ணெய்ங்க. நல்லா ஆடின எண்ணெய் பாருங்க. பாட்டில் நல்லா இந்த மாதிரி பாட்டில் எடுத்துங்க. பாட்டிலில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் பாருங்க. நல்லா ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு லைட்டாக கையில் வச்சு பார்ப்போம். செம்ம வாசனை வருது பாருங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த கேரட்டு கேரட் பாட்டிலில் நம்ம வந்து தேவையானது நம்ம ஊற்றிக்கணும். நான் வந்து இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி இருக்கிறது வந்து அதே வெள்ளையாக தான் இருக்குதுங்க. நம்ம மூணு நாள் அந்த கேரட் வந்து எண்ணெயில் ஊற ஊற நம்ம என்ன செய்யணும்னா நல்லா அப்படி கலக்கி விடணும். தினமும் நம்ம வந்து அந்த மூணு நாள் நம்ம கலக்கி விட கலக்கி விட அதோட சாறு ஃபுல்லாகவே கலர் மாற்றம் தெரியும். நான் மூணு நாள் கழித்து உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். வந்து வெள்ளையாக தான் இருக்குதுங்க. நான் மூணு நாள் கழித்து இந்த தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கேரட் ஆயில் வந்து மூணு நாள் நான் எண்ணெயில் ஊற வச்சேங்க. இப்போ மூணு நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, முன்னை முன்னைக்கா இப்போ எண்ணெய் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்க. சூப்பராக கோல்டன் கலரில் வந்துருச்சு. எப்படின்னா அந்த கேரட்டு ஃபுல்லாகவே நல்லா ஊறி நான் மூணு நாள் சூப்பராக நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், வடிகட்டிடணும். அந்த கலர் எப்படி தெரியுது பாருங்க பாட்டிலில். நல்லா வடிகட்டி எடுத்துடணும். வடிகட்டி எடுத்துட்டோம்னா இந்த அப்படியே கரெக்டாக. இப்போ பாருங்க, அழகா எவ்வளவு கலரா இருக்கு பாருங்க. முன்னாடி நம்ம தேங்காய் மட்டும் தானே காமிச்சோம். இப்போ நல்லா கலர் வந்துச்சு பாருங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம தினமும் குளிக்கும் போது தேவையானது நம்ம எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா ஃபேஸ்ல நல்லா நம்ம வந்து தேய்க்கணும். இப்படியே தேய்க்கும் போது நமக்கு குளிக்கும் போது நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம தேய்க்கும் பொழுது தேய்ச்சிட்டு நமக்கு வந்து அரை மணி நேரம் கூட இல்லை ஒன் ஹவர் கூட வச்சுக்கலாம். வச்சு நம்ம குளிக்கும் போது சூப்பராக இருக்கும். நான் வந்து ஃபுல்லாகவே கையெல்லாம் நல்லா போட்டு நமக்கு அந்த கை சுருக்கம்லாம் இருக்காது, முகத்தில் உள்ள அந்த கரும்புள்ளி எதுவுமே வராதுங்க. கை உங்க பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கைக்குள்ள சுருக்கமே வராதுங்க நம்ம போட்டு குளிக்கும் போது. இங்கே பாருங்க, அழகாக நம்ம வந்து எண்ணெய் போடும்போது நல்லா பாருங்க, ஃபுல்லாக போட்டுட்டேங்க. கையெல்லாம் போட்டுட்டேன், உடம்பு போட்டேன். நம்ம குளிக்கும் போது கூட நல்லா போட்டு நம்ம குளிக்கும் போது நான் குளிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். கேரட் ஆயில் போட்டு சூப்பராக நான் இங்கே பாருங்க குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டேன். நீங்களும் இதே போலவே நான் எப்படி செஞ்சேன்னா அதே போலவே நீங்களும் செஞ்சு கேரட் நல்லா வெயிலில் காய வச்சிங்க, எண்ணெயில் போட்டு நல்லா ஊற விட்டுணும். ஊற ஊற தான் அதோட கலர் ஃபுல்லாக இறங்கும். தினமும் குளிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போட்டு குளிச்சு வந்தோம்னா முகம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த சுருக்கங்கள்லாம் இருக்காதுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. நல்லா போட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். இதே போல நீங்களும் செய்யுங்க. அதே போல நீங்க செஞ்சு பார்த்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள்லாம் செய்யக்கூடாது. நல்லா முப்பது நாள் நம்ம தினமும் செய்யும் போது தான் நம்ம போட்டுட்டு வரும்போது தான் நம்ம கலர் நல்லா கொடுக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. நீங்க அப்படின்னு நீங்க போட்டு நல்லா நல்லா வந்துச்சுன்னா உங்க ஃபேஸு எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.